வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 10th முடிச்சிருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து மாதம் 12 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடைசி டேட்டு 28/6/2024. நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இதை இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா வீடியோக்களை லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஏஜ் லிமிட் என்ன, அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ சேலரி கிடைக்கும் இந்த ஜாப்புக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த ஜாப் ரிலேட்டிவாக கொடுத்துருப்பாங்க நண்பா. ரைட்டாக ஒன் டைம் நீங்கள் கிளிக் பண்ணி விசிட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்புறம் இந்த Application Form இல்லை ஏதாச்சும் லிங்க் இருந்துச்சுன்னா அது கீழே தான் லிங்க் கொடுத்துருப்போம், டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க். இந்த இடத்துல கிளிக்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த Application Form வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாச்சும் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஜாப்புக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி லோட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் ரிலேட்டிவாக ரெண்டு பேஜஸ் இருக்குது. இந்த பிடிஎஃப்ல வந்து என்னென்னலாம் வேணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. ஸோ அவங்க கேட்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் உங்களுடைய நேமு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய ஃபாதர் நேமு, அதே உங்கள் நேட்டிவ் பிளேஸ், அந்த மாதிரி அவங்க என்னென்ன கேட்காங்களோ அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து கரெக்டான முறையில் வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி அவங்களுக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். அது கீழே உங்களுடைய லாஸ்ட்டாக உங்கள் சைனையும் போட்டுருங்க. ஃபோட்டோ அவங்க அட்ரஸ், அந்த மேலே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் சென்ட் பண்ணிக்காங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு வேளை டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஓகே, நம்ம வீடியோ எப்படி மறக்காம லைக் பண்ணுங்க, நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க.
சுட்டுடுதா.